தோட்டம் காடு செய்வோம் நண்பர்களுக்கு வணக்கம். நாம் ஒரு ஆறு ஏக்கர் இடம் பார்க்குறக்காக போயிருக்கோம். இது காங்கேயத்துலேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டருங்க. பத்து கிலோமீட்டர் இல்லைன்னா எட்டு கிலோமீட்டர் அந்த மாதிரி வருங்க. இது வந்து காடீஸ்வரர் கோயில், அதாவது வெள்ளையம்மன் கோயில். காடீஸ்வரர் வெள்ளையம்மன் கோயில். இந்த பகுதியில் இருக்கிறவங்களுக்கு குலதெய்வம் ரொம்ப ஃபேமஸான கோயிலுங்க. காடீஸ்வரர் கோயில்னாவே ஃபேமஸ். காடையூருங்க. நம்ம இடம் பார்க்குற போயிருக்கிற இடம் காடையூர். இந்த கோயிலேருந்து சரியாக நாலு கிலோமீட்டர், மூன்றரை கிலோமீட்டர் வரும். நம்ம நாலு கிலோமீட்டர் இதுக்கு சொல்லி வச்சுக்கலாம். கோயில் பாருங்க, பிரம்மாண்டமாக க கட்டி வச்சுருக்காங்க. நம்ம சொல்லுவோம் இல்லைங்க, அந்த காலத்தில் ராஜாக்கள்லாம் அரண்மனையை விட பெருசாக கட்டியிருப்பாங்களா கோயிலை. அப்போ மக்கள் ராஜாவோட எண்ணமெல்லாம் என்னென்னா, நம்மை விட இறைவன் உக பெரியவன், அதனால் அவருடைய மாளிகை தான் சிறப்பாக இருக்கும்னு கோயிலை தான் பெருசாக அரண்மனை மாதிரி கட்டி வச்சுருப்பாங்களாமா. அந்த மாதிரி இந்த காலத்துலேயுமே இந்த கோயிலையே அரண்மனையாட்டு இருக்குங்க. அவ்வளோ அருமையாக பளிங்குக்கல் இதெல்லாம் வச்சு கட்டியிருக்காங்க. உள்ள இடம் நல்லா ஸ்பேஸ் நிறைய இருக்குது பாருங்க. வண்டி வாகனம் நிறுத்திக்கலாம், கொஞ்சம் நேரம் போய் உட்காந்துக்கலாம். மரம் அவ்வளோ அருமையாக வச்சுருக்காங்க. கட்டடத்துடைய காம்பவுண்டெல்லாம் அங்கே வேறு லெவலில் இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க இந்த காடீஸ்வரர் கோயில். வாழ்த்துக்கள் அந்த டீமுக்கு. நம்ம அங்கிருந்து நாலு கிலோமீட்டரில் தான் இந்த தோப்புங்க. சரியாக காடேஸ்வரர் கோயிலேருந்து மூன்றரை கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர்னு வச்சுக்கலாம். அந்த கோயில் குலதெய்வத்துக்காரங்க யாராவது வாங்கினா கூட நல்லாயிருக்கும். காங்கேயத்துலேருந்து ஒரு எட்டு பத்து கிலோமீட்டர் வரும். காங்கேயத்தில் தேங்காய் ஃபேமஸுங்க. தேங்காய் எண்ணெய் ஆட்டுறது ஃபேமஸ்ஸு. அந்த பருப்பு ரொம்ப ஃபேமஸ்ஸு. இது தோட்டம் பாருங்க, நல்லா மெயின்டெனன்ஸ் கொஞ்சம் கம்மிங்க. இவர் அமெரிக்கா போக போகிறாருங்க. அவங்க பையன் பிள்ளைகள் அங்கே இருக்கிறனால இவர் அமெரிக்கா போய் செட்டில் ஆக போகிறாரு. அதனால் இந்த தோட்டத்தை உடனடியாக விற்க வேண்டிய கட்டாயம். எண்பது லட்சம் சொல்லிட்டு இருந்தார். இப்போ நாற்பத்தஞ்சு லட்சத்துக்கு கொடுக்குறேன்ட்டார். ஏன்னா உடனடியாக அமெரிக்கா போக வேண்டிய சூழ்நிலை. ரெண்டு பசங்க, பொண்ணு பொண்ணு ஒரு பையனாட்டு இருக்குங்க. ரெண்டு பேருமே யூஎஸில் செட்டில் ஆகிட்டாங்க. இப்போ இவர் கொடுத்தாக வேண்டிய கட்டாயம். எண்பது வயசுக்கு மேலே ஆயிடுச்சு இந்த தோட்டத்துக்காரருக்கு. அதனால் கொடுத்துட்டு போகணும்னு ஐடியாவில் இந்த தோட்டத்தை கொடுக்குறாருங்க. ஏக்கர் நாற்பத்தி அஞ்சு லட்சம். நல்லா காப்பில் தான் இருக்குதுங்க. பாருங்க, இதை இன்னும் நல்லா சுத்தம் பண்ணாமல் தான் இருக்குது பாருங்க. ஆனால் தண்ணி ரொம்ப நல்லா இருக்குதுங்க. தண்ணி கிணத்துல இருக்குது, ரெண்டு போரும் இருக்குதுங்க. பக்கத்து தோட்டத்துக்காரங்க கிட்ட தான் இவங்க வாங்கியிருக்காங்க அந்த காலத்தில். ரொம்ப அருமையாக இருக்குதுங்க பூமி. பாருங்க, இதை எதிர்காலத்தில் கண்டிப்பாக விவசாயம் பெரிய புரட்சி உருவாக்குங்க. இப்போ எப்படிங்க திருப்பூர்லாம் பார்த்தீங்கன்னா கேன்சர் சென்டர் ஆரம்பிச்சிருக்காங்க. நிறைய ஆஸ்பத்திரி ஆரம்பிச்சிட்டாங்க. என்னங்க நாளாக நாளாக ஆஸ்பத்திரி குறையணும், மருத்துவம் அதிகமாகும் போது. மருத்துவம் அதிகமாகச்சுன்னா நோயாளிகள் கம்மியாகணும்ல. ஆனால் இன்றைக்கி நோயாளிகள் அதிகமாகிட்டு இருக்காங்க, மருத்துவமனை அதை விட அதிகமாகிட்டு இருக்குது. எல்லாம் என்ன காரணம்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடு எல்லாம் மருந்தோடு இருக்குது. மண்ணுக்கு மருந்து போடுறோம், அந்த மருந்து தான் நம்ம சாப்பிட்றோம். கடைசியில் நம்ம மண்ணுக்கே போயிடுறோம். அதனால் இனி வர்ற காலகட்டத்தில் மருந்து இல்லாத உணவு யாராவது செய்ய செய்யணும்னா, மருந்து இல்லாத காய்கறிகள் யாராவதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா இந்த மாதிரி ஆறு ஏக்கர் தோட்டத்தை எடுத்து ஜம்முன்னு செய்யலாம். நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபாய்ன்னு வைங்க ஏக்கரா, அந்தளவுக்கு வருமானம் வரணும். ஒரு ரூபா இன்ட்ரெஸ்ட் போட்டால் கூட மாதம் நாற்பத்தஞ்சாயிரத்து எடுக்கணும் ஒரு ஏக்கராக்கு. வெளியிலலாம் மலை பக்கம்லாம் ஒரு இருபது லட்சத்துக்கு கூட கிடைக்கும். ஆனால் இது கொஞ்சம் சிட்டிக்கு பக்கத்துலேயே இருக்கிறனால ஏக்கர் நாற்பத்தி அஞ்சு லட்சம் குறைச்சி தர்றதுக்கு வாய்ப்பு கம்மி. ஆனால் ரொம்ப நல்லா இருக்குதுங்க, தாராளமாக வாங்கலாம். ஒரு சின்னதாக ஒரு வீடு மாதிரி ஒன்று இருக்குதுங்க உள்ளே, வந்த ஒரு ஆள் தங்கிக்கிற மாதிரி.
நல்லா ஸ்பேஸாக இருக்குதுங்க. நல்லா இடம் பாருங்க. உள்ள ஊடு பயிர் ஏதாவது செய்யலாங்க. தென்னை மரம் வந்து அந்த தேங்காய் வர்றதுக்கு அதுக்கு வச்சுக்கலாம். அது போக கீரை டெய்லி வருமானம் வரும்னா கீரை வச்சுக்கலாம். மூணு மாதத்துக்கு ஒரு டைம் வரணும்னா தக்காளி, வெண்டைக்காய் இந்த மாதிரியான மாத பயிர், தினப்பயிர், ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் வர்ற மாதிரியான ஒரு பயிர், இந்த மாதிரி நிறைய பயிர்களை வைக்கணும். வாழை இந்த மாதிரிலாம் வச்சோம்னா அதுக்குன்னே பாடுபடணும். எதுவும் சொல்லப்போனால் இந்த இப்போ இன்றைக்கெல்லாம் எது எடுத்தாலும் நாட்டு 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 பழம் தான் வேணும், நாட்டு சர்க்கரை தான் வேணும், நாட்டு காளை தான் வேணும், நாட்டு மாட்டு பால் தான் வேணும், நாட்டுக்கோழி முட்டை தான் வேணும், எல்லாம் நாட்டு போட்டுக்கிறாங்க. நாட்டு செல்ஃபோனு, நாட்டு காரு, நாட்டு டீ, நாட்டு புத்தகம் அப்படிங்கிற மாதிரி, நாட்டு பஸ்ஸு அப்படிங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு இன்றைக்கி விழிப்புணர்வு ஏற்பட்டுருச்சு. எல்லா வீட்லேயும் மாத்திரை இல்லாத வீடே இல்லாமல் ஆயிடுச்சு. அதனால் யாராவது ஒருத்தங்க நான் தெளிவாக பிஸ்னஸ் பண்ணணும், அதாவது தெளிவாக பிஸ்னஸ்னால் நேச்சுரல் பிஸ்னஸ், இயற்கை சார்ந்த விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது நல்லா வருமானமும் வரணும், நல்லதும் செய்யணும். அப்படியான எண்ணம் உள்ளவங்களுக்கு இந்த இடத்த நீங்கள் வாங்கினீங்கன்னா சூப்பராக விவசாயம் பண்ணலாம். ஏக்கர் நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபா. கண்ணில் ஒத்திக்கலாம். அங்கே பூமி நல்லா இருக்குது. முப்பது அடி ரோடுக்கு மண் மண் ரோடு தான். ஆனால் ஒரு ஒரு கிலோ ஒரு அரை கிலோமீட்டருக்கு மண் ரோடு வரும், அவ்வளோதான். பாருங்க, தொட்டி கட்டி தொட்டி கட்டி வச்சுருக்காரு. இது வந்து கிணத்துலேயே போர் போட்டு அந்த தண்ணி கிணத்துக்குள்ள விட்டுக்கிறாரு. பக்காவாக இருக்குது, தாராளமாக வாங்கலாம். ஏக்கர் நாற்பத்தஞ்சு லட்சம், ஆறு ஏக்கர். டைம் கொடுப்பாருங்க, கொஞ்சம் டைமும் கொடுப்பாரு. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றிங்க. அப்படியே தென்னை மரத்தோட ரவுண்ட் பார்த்துக்குங்க.